அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் என்ன சொல்லணும்னா நெகட்டிவ் தாட்ஸ் தான். அகைன் என்ன நெகட்டிவ் தாட்ஸை கிரியேட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபேமிலி மேட்டராக வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ கிரியேட் ஆகி அதன் மூலமாக பிரச்சனை. உங்கள் பேச்சை வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. உங்கள் வருமானம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுனாலே ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க குடும்பத்தினர் மூலமாகவே கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க பேச்சின் மூலமாக உங்களுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இந்த ஆசிலேஷன் மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு வீட்டில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கிரியேட் பண்ணுவாரானா கண்டிப்பாக கிரியேட் பண்ணுவதற்குண்டான தன்மை இருக்குமா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஏற்கனவே இந்த 7ஆம் இடத்தை 6ஆம் இடத்துக்குரிய 7ஆம் இடத்துல ஏற்கனவே உட்கார்ந்தாவே கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? அந்த ஆளுமையை பிடிக்காத ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த ஆளுமை இருக்கு இல்லைங்களா, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுமை சில டைம்ல ஒத்து வரும், சில டைம்ல ஒத்து வராது. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு. இந்த கமாண்டா பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ரப்ப கிரியேட் பண்ணுமானா கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது 7ஆம் இடத்துல புத பகவான் இருந்தாருன்னா என்ன சார்?